ஏழு ரூபாய்க்கு வாங்கி வச்ச கண்ணு இந்த எலுமிச்சங்கன்று இருக்க.
சரிங்க. எலுமிச்சங்கன்று. சரிங்க.
நான் இதெல்லாம் வந்து ஆஹா இதை அப்படி செய்யணும் இப்படி செய்யணுங்கிறது இல்லை. நம்ம ஆளுவ பராமரிப்பு பராமரிப்புன்னு நம்மளை செலவுல இழுத்து விடுறாங்க.
அதான் அதாங்க.
அது தானாவே கிளம்பும், தானாவே தன்னை ரீசார்ஜ் பண்ணிக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
மண்ணுக்கு டைம் கொடுத்தா மண்ணு தன்னை ரீசார்ஜ் பண்ணிக்கும். பில் மோலிசன் சொல்லுவான், இயற்கைக்கு ஜஸ்ட் இனஃப்.
சரி. ம்.
ஜஸ்ட் இனஃப்னா என்ன?
இதுவே போதும்.
போதும் போதும் என்றால், அதாவது அதிகப்படியான உற்பத்தி அதிகப்படியான கழிவுகளை உருவாக்கும், அதுவே கெடுதல் தான் சொல்றோம்.
சரிங்க.
இதெல்லாம் வைக்கும்போது சீசன் இருக்கு.
Okay okay.
ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாம்.
ஆடி மாசத்துல இந்த கண்ணை வச்சுட்டா அந்த ரெண்டு மாசமும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் மழை தண்ணியே இதுக்கு போதும்.
ம். ஓகே.
அதுக்கு முன்னாடி ரெண்டு மாசம் நாம பார்த்துக்கிட்டோம், நாலு மாசம் மழை, அந்த ஆறு மாசத்துக்குள்ள இது கண்ணு ஓரளவு தழைஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அது வறட்சியை தாங்குற சக்தி அதுக்கு வந்துடும்.
கண்டிப்பாங்க.
அதுக்கப்புறம் நீங்க ஒரு மாசத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தா கூட செத்து போவாது.
ம்.
அந்த ஒரு சீசன் வருஷம் மட்டும் பார்த்துக்கிட்டா மறா வருஷம் இதை நீங்க பார்க்கலனாலும் அது வாழும்.